அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் வளர்வாள், பாதி நாள் குறைவாள். அவள் யார்? இந்த விடுகதைக்கு ஆன்சர் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க ஷார்ட்ஸ் பார்க்கலாம். இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாட்டு அச்சு முறுக்கு பண்ணியிருக்கேன். ஒரு பவுல் அரிசி மாவு, அரை பவுல் மைதா மாவு, அரை பவுல் சீனிங்க. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு நம்ம மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டு எடுக்கலாம். நான்ஸ்டிக்கில் வந்து சீக்கிரமாட்டு விட்டுருங்க. நல்லா ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் நாங்கள் பக்கத்தில் தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி அச்சு முறுக்கு பண்ணி ஹாப்பியாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். சூப்பராக இருக்குங்க பண்ணுறதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் கிறிஸ்பியாட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராட்டு அச்சு முறுக்கு பண்ணியாச்சு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.